இந்த பக்கம் ஒரு முக்கியமான ஆள் இருக்காங்க, அதுக்காக தாங்க. தமிழே அங்க இருக்கும்போது நான் முக்கியமான ஆளுன்றீங்களா? என்னங்க? ஓகேவா? போயாச்சு, இது பண்ணியாச்சா?
மைக்கு
குதிரை குதிரை இல்லண்ணா, நீ ஒண்ணு போடுங்க தாங்க.
ரைட், ஓகே, போலாமா?
கிஃப்டே கொடுக்கல.
நீங்க லைவ் போட்டாலும் பரவாயில்ல.
எல்லாரும் வந்தாச்சா?
எந்த குடும்பத்துல எல்லாம் வந்தாச்சு.
Okay, ready ready ready. பணமட்டை நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த நாள் ரொம்ப இனிய நாள். ஏன்னா பணமட்டை ராஜாவுடைய எம்டி நிறுவன தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய என் குரல்ல ஒரு அடிப்பட்ட குரல்.
ஐயா.
அதாவது எப்பெல்லாம் வேணாப்பா, என் குரலே என்னாலே கேட்க முடியாது. ஓகே, கொஞ்சம் அது கம்மி பண்ணுங்க.
ஐயா, கரெக்டா இருக்கா?
இல்ல, எக்கோவே கட் பண்றேன். நீங்க பாடமா வச்சுக்கோங்க, எக்கோ ஃபுல்லா கட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
சரிங்க, ஓகே.
அஜனா மைக் போட்டிருக்காங்க, மைக் வச்சு யூஸ் பண்ணா.
ஆமா, இந்த மைக்குன்றது இங்க கேட்கறதுக்கு தான், இந்த மைக் தான் எடுக்க போகுது.
ஒன்றும் பிரச்சனை.
Okay, right. பணமட்டை நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த நாள் ரொம்ப இனிய நாள். ஏன்னு கேட்டீங்கன்னா பணமட்டையுடைய நிர்வாக இயக்குனர் ராஜா அவர்களுடைய பிறந்த நாள். இவர் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா இங்க இருக்கிற எல்லாருக்காகவும் ஒவ்வொரு நாள் பர்த்டே பார்த்து அந்த பிறந்தநாளை ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாரு. எல்லா பணமட்டை டீமே சேர்ந்து இன்னைக்கு அவருடைய பர்த்டே அதை ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா இன்னொரு விஷயம் இங்க எப்பயுமே நடக்கும், அதனாலயே நாங்க பாதி பேர் இங்க வந்துடுறது. எந்த வேலை இருந்தாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரியாணி மட்டும் இல்லைன்னா பர்த்டே பேபிக்கு தான் நம்ம கிஃப்ட் தரணும். ஆனா இவர் தான் கிஃப்ட் தருவாரு. இதுக்காகவே ஒரு டீமா நான் காலைல வந்தேன்னா பாரு 4:30 மணி பல்லு விளக்கிட்டு வந்தவன். இதானா? ஓகே. இல்ல உண்மையிலேயே வாழ்த்தணும் அப்படின்னா நல்ல சாப்பாடு போட்டு மனசார வாழ்த்துவாங்கன்னுவாங்க. அது மாதிரி பிரியாணி போட்டு கிஃப்ட் கொடுத்து எல்லாரையும் திருப்திப்படுத்துற ராஜாவுக்கு மனமார்ந்த நன்றி. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல பாக்குறவங்களுக்கும் இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கிறது மட்டுமே இங்க நோக்கமா வச்சுக்கிட்டு தொடர்ந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து ஒரு வீடியோ நீங்களே எடுத்து உங்க வீடியோ நீங்களே போஸ்ட் பண்ணி பாருங்க, எவ்வளவு கஷ்டம் இருக்கு. அப்ப எவ்ரிடே ஒரு 10 பேரை வச்சு வீடியோ எடுத்து அது சிரிக்கிற மாதிரி எடுத்து உங்க எல்லாரையும் மகிழ்ச்சி செய்யறதுக்காக தொடர்ந்து அந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்க அந்த ஆதரவோட அந்த ஆதரவு தொடர்ந்து தரணும். அடுத்ததா பரிசு கொடுக்க முடியாது, இல்லைன்னா என்னை அடிப்பாங்க. ஏன் எவ்வளவு நேரம் பேசுவேன், கிஃப்டை கொடுத்தா வீட்டுக்கு போகலன்னுவாங்க. ஏன்னா லேட் நைட் ஆயிடுச்சு, தொடர்ந்து காலையில இருந்து விழா போயிட்டு இருக்கு. ஓகே ரைட், யாரை கூப்பிடலாம் சார்? முதல்ல நீங்க 4 வார்த்தை நம்ம பணமட்டு நேருக்கு சொல்லிடுங்க.
ஒன்றும் இல்லை, ரொம்ப நன்றி. நம்ம தம்பிங்க, நம்ம அண்ணன் எல்லாம் இணைஞ்சு வந்து பிறந்த நாளை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இது பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நன்றி.
இந்த
அவங்களுக்காக ஒரு
இங்க இருக்கிற வந்திருக்கிற சொந்தங்கள்லாம் கிளம்பிட்டாங்க. அது எல்லாமே ஓகே பாய். எல்லாமே பல வருஷங்களா தொடர்புல இருக்கிற எல்லா நண்பர்களும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் முடிச்சுட்டு கிளம்புன அப்புறம் தான் இப்போ எங்க குடும்பம் மட்டும்தான் இங்க இருக்கு. பணமட்டை குடும்பம் மட்டும் தான் இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க போறோம்.
வெள்ளை சட்டை பக்கத்துல தூங்கி நிக்கிறாரா?
காமராஜ்
காமராஜ் தலைவர்
அண்ணாண்டவா அண்ணாண்டவா இந்த பக்கம்
வாங்க. திரு காமராஜ் அவர்களுக்கு எங்களுடைய நிறுவன தலைவர் ராஜா அவர்கள் நினைவுபடுத்தி வருகிறார்.
ராஜா
ஹாப்பி பர்த்டே. எனக்கு குத்துருங்க, நான் வருவோம் பிறந்த நாள் எனக்கும். அடுத்தபடியாக அகஸ்டின்.
அடுத்தபடியாக
ரைட், thank you செல்லம், thank you செல்லம். அடுத்தபடியாக நான் இவ்வளவு சமைக்கிறீங்க, பரவாயில்ல வச்சுங்க.
இஞ்சி கண்ணன்
அப்பப்போ கோவப்படுவா போல.
அடுத்தபடியாக வாங்க, ஒவ்வொருத்தரா வந்துருங்க செல்லம். அவரு கேமரா இந்தாண்ணா, அப்படியே வாங்கிக்கோங்க.
பசங்க எங்க ஆளே காணோம்.
அடுத்தபடியாக கொஞ்சமாவா ஆடுற அப்படின்னு சொல்லாதீங்க, நல்லா ஆடுனாரு, லைவ்ல பார்த்துருக்காரு.
ரோகி
இன்னும் எனர்ஜி இருக்குங்க. இன்னும் 10 ஹவர் ஆட சொன்னா கூட ஆடுவாங்க. வாங்க ரோகி. என்னையே ஆட முடியாம காலை பிடிச்ச நீ, நான் நோட் பண்ண இருந்தேன். அடுத்தபடியா வாங்க சதீஷ். இல்ல ரைட். அடுத்தபடியாக வாங்க
அஜய்
போ,
அஜி, வா அஜி.
வாங்க வாங்க
எங்களுக்குள்ள ஒத்துனே தாங்க, வாங்கி என் கார்ல வச்சிருவாங்க.
இல்ல ஆட்டோல வச்சிருவாங்க.
ராஜ்குமார்
ஓகே மணி, வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க ப்ளீஸ்.
போங்க
லைவ் போட்டு படுக்க வச்சுக்கிறீங்க போன நீங்க தானே வைக்கணும்.
தெரியல எனக்கு எப்படி பண்ணுறது.
வாப்பா தருண், வா தருண்.
வாங்க வாங்க வாங்க, ராஜ்குமார் வந்திருக்காரு.
சார் போ போ.
அடுத்தபடியாக முருகன் அவர்கள் வந்திருக்காரு. வாங்க முருகன்.
முரசு முருகன் அவர்களை
போங்க போங்க. தருணா தருணா வா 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 தருண் அண்ணா.
அடுத்தபடியாக வாங்கண்ணே. உண்மையில பார்க்கக்கூடிய பணமட்டை ஃபேமிலி தான் எல்லாருமே.
குலா குலா
அடுத்தது மாமா இன்னொன்னு வாங்கிட்டீங்களா?
நீ போ.
விடுங்க.
நீங்க போடுங்க அப்படின்றாங்க.
தருண் வந்தியா?
தருணா தருணா வா வா.
உங்களுடைய கனவு நாயகன்
அதே வர பசங்க வரணும்.
இதான் செல்லம்.
போனா
சைஸா போயிட்டு வந்துட்டியா?
வாங்கிட்டேன்.
இதே பெரிய சாதனை இன்னைக்கு பண்ணது.
ராகுல் போ.
அவரு கொடுத்தீங்களா இல்லையா? அவரு அங்க நின்னுட்டு சும்மா.
இந்த உடம்ப வச்சுட்டு அவர் டான்ஸ் ஆடினாரு.
அவரு டெலீட் பண்ணியாச்சு. அவரு தூக்கம் வந்துச்சு.
இல்லப்பா
அடுத்தபடியாக
தலப்பா
வாங்கிக்கலாம்னு பார்த்தேன்.
காலியா போச்சுன்னா அவர் சொன்னார் பார், ஆட்டோ ஓட்டுநர், பாடலாசிரியர், பாடகர்,
காலி ஆகி போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
போயிட்டு வந்துட்டியா?
நடிகர் என்று சொன்ன குத்த 100 ரூபாய்க்கு மேல சொல்ல முடியாது.
போ
அண்ணா இளவரசண்ணா,
போன போன நாங்க பாத்துக்கிறோம். எங்க கதையெல்லாம் நீங்க விடுங்கண்ணா. போன
இவர் வந்து கௌரவ நடிகராக அப்பப்போ வந்து எங்களுக்கு நடிச்சு கொடுத்துட்டு போவாரு.
கௌரவமா இருக்கு. நாங்க
ரைட்ண்ணே, நன்றி.
வாழ்த்துக்கள். அடுத்தது வாங்க.
போய்த்தல.
கடல் கடந்து வந்துட்டு இருக்காரு ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து வாங்க. சந்தோஷம். நன்றி பிரதர். ஓகே பா, வாங்கப்பா. இப்ப பாத்துருப்பீங்க பெரிய ரவுடி அவரு.
சுருக்குமலை.
அண்ணா அப்படியே நீங்களும் போங்க, இதை கொடுத்துட்டு போங்க. போங்கண்ணா போங்க.
எடுத்துக்கப்பா நீங்க. ஓகேப்பா, நம்பாத யாரையும்.
என்ன நிக்கிறாங்க?
ஆனா இதுல நீங்க கரெக்டா போடுறப்ப வீடியோ கட் ஆயிடுச்சு.
ராஜாவுடைய நண்பர், நடிகர், இப்படி பன்முக தன்மை கொண்டவர். ரொம்ப எப்பயுமே எங்களோட ஒன்றி இருப்பார்.
ஆல்ரெடி எடுத்துட்டு
எங்க போனாலும் வந்தாலும் எப்போ வரணும் என்ன ஏதுன்னு கேட்பாரு. அது மாதிரி ஒரு அன்புக்குரிய பாசத்துக்குரிய நண்பர் இவரு. ரொம்ப நன்றி சார்.
இருமாம்மா இருமாம்மா போட்டு தாத்தா வாங்கிட்டியா? இதோ, இதோ, இதோ.
வாங்க. வாகன ஓட்டுநர் சாரதி, அவர் பேர் கிடையாது, வண்டி ஓட்டுறதால சாரதி என்ன வெங்கடேஷ் இவர் பேரு. ஓகேங்களா?
போலாம் போகணும். பின்னாடியே போனா பின்னாடியே வரேன் போ.
இப்ப வாங்கினவங்க வைங்கப்பா, கம்மியா இருக்கு.
இதோ போ. குலா, போயிட்டு வந்துட்டியா?
தமிழ்.
ராகுல்.
கதை நாயகன், பேக் போன், பில்லர், இப்படி பல முகம் கொண்ட உண்மையிலேயே நடிக்கிற எல்லா வகையிலையும் எங்களுக்கு ஹெல்ப்பா இருந்திருக்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஹெல்ப்பா இது குத்துட்டு போ. லவ்வருக்காக வாங்க. அன்றும் இன்றும் என்றும் எங்களோடு பயணத்தை தொடர்வது.
போ, போ, போ. நீ போ, நீ போ, நீ போ. போயிட்டு வந்தியா?
போயிட்டு வந்துட்டேன்.
எப்ப போன?
இன்னொரு நாள் இதுக்காகவே நம்ம பண்ணுவோம்.
ரோகி, நீ.
வாங்க பிரதர்.
ரோகி.
இவர் நிறைய சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. சேனல் எப்ப தோணுதோ அப்போ வந்து சக்திவேல்.
சீவா உங்கள்ட்ட வாங்கி.
நானா மாமா, வா மாமா. என்ன இப்படி இப்படின்னா?
ஓகே.
ஏய், இசா. சேகே.
வாங்க.
பன்னெண்டு. போ, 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 நிக்காத. டக்குனு போ.
அடுத்து வாச்சல்ல வாச்சல்ல. ஐயோ பார்த்த மாதிரி இருக்குங்க.
அஜி, அஜி அனுப்பிச்சு விடு.
அடுத்து
சேகே, போ. பன்னெண்டு.
லைவ்ல பாருங்க, இவருடைய dance
அக்கா, வா, வா, அன்பளிப்பு. அண்ணனோட அன்பளிப்பு.
வா ஜில்லம்மா.
இசா, இசா, இசா.
இல்லம்மா மல்லம்மா வா.
அஜய் அஜய் அஜய், தருண் தருண்.
அம்மா இப்படியே வந்து வாங்கி திரும்பி மட்டும் வாங்கி இங்க இங்க திரும்பி வாங்க.
தருண்.
இந்தாம்மா,
ஏய்.
வாம்மா.
அந்த நேரம் நின்னு கேமரா பாரு.
அதான் வாங்கிட்டேடா.
இன்னொரு ஹீரோ வந்திருக்காரு. தொடர்ந்து உன் பயணம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்டீபா ஸ்டீபா வாங்கிட்டானா?
தம்பி வாங்கிட்டியா?
ஸ்டீபா எங்க
ஸ்ரீபா பாய்.
ஸ்டீபா.
வாங்கம்மா வாங்கம்மா.
அதான் எங்க போடி கேமரா கண்ணுல எதுவும் அது ஹாஸ்பிட்டல் போலாமா? ஏ ஸ்டோரேஜ் ஃபுல் ஐபோன்ல.
இந்தாங்கம்மா.
வாங்கிட்டேன், நீ வாங்கிட்டேன்.
பாட்டி உட்காந்து.
நல்லது நல்லது.
அடுத்தபடியாக
குழப்பிடாதீங்க, குழப்பிடாதீங்க.
யாரா விட்டு போச்சா?
ஏ அவர் வாங்கினா இரே வாங்கிட்டார்ல.
ஓகே.
நான் வாங்கிட்டேன். ஞானம் ஞானம்.
கேமரா.
ஆ வாங்கிட்டாங்கக்கா, வாங்கிட்டாங்கக்கா. வா ஐபோன் வாங்கிட்டான்.
அங்க இதோ இந்த பக்கம் இதோ மாமா. இங்க இருக்கு. இதோ மாமா, இங்க இங்க சேர்ல இருக்கு.
உனக்கு என்னன்னாச்சா? என்னாச்சா?
இந்த லைவ் லைவ்
லைவ் லைவ் லைவ் லைவ் முடிச்சிடலாமா?
ஆ முடிச்சிருச்சலாம். இவ்வளோ வந்திருக்குல்ல மேல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்க நன்றி. லைவ் பார்த்த அன்பு உள்ளவங்களுக்கு திருப்பி கமெண்ட் பண்ணலன்னு நினச்சி ஓ பர்த்டே சொல்லிக்கிங்க. Thank you brother. உங்களோட வாழ்த்துக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. Thank you so much. Bye. செல்லம்.